பணிப்பெண். கந்தலிலே விந்தையவள் கருமை நிறக் கன்னியவள் பாவையவள் கைத்திறத்தில் பளபளக்கும் பாத்திரங்கள். தும்பைப்பூ மங்கிவிடும் மங்கை துவைத்தெடுக்கும் துணிமணிகள். வெட்டிவரச் சொன்னாலே கட்டி வந்து காண்பிப்பாள். பொடி வைத்துப் பேசினாலும் புரிந்து கொண்டு புன்னகைப்பாள். பணிவு அவள் நகையாமோ பிறர் பார்க்கவல்ல திறனாமோ. துணிவு அவள் துணையாமோ பின் தொடர்ந்து வரும் தூணாமோ. நடை தளர்ந்து போனாலும் தடையின்றி வலம் வருவாள். விடை சொல்லி வழியனுப்ப உடன் விலக மனம் நோவாள். யோகத்தின் வரவிவளோ சிநேகத்தின் துளியிவளோ விந்தையான சொந்தத்தை வியந்து நன்றி பணித்தேனே.